அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் அவருக்கு வரப்போவதாக சொல்லியிருக்கிறாங்க. யாருங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எம்டி சக்தி ஆனந்தனுக்கு தான் நம்ம மைவி த்ரீயோட ஆட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸ்க்கு இந்த ஒரு சர்ப்ரைஸான இந்த செய்தியை வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அவர் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துட்டாருனாக்கா, கன்ஃபார்மாக ஆகிட்டாருனாக்கா, இப்போ ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டார். ஸோ அந்த பெயிலில் வந்து கண்டிஷன் பெயிலெலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு போகிறதெல்லாம் உடச்சி தூத்து தூள் போட்டு இப்போ வந்து கோயம்புத்தூர் அவர் போகிறதா சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கேட்கும்போது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த ஃபஸ்ட் கிளாஸ் செய்தியை நான் மட்டும் மனசில் வச்சுக்க முடியுமா? டிடி சேனல் சொந்தங்களுக்கும் மைவி த்ரீயில் ஆட்ஸ் பார்த்து வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு லட்சம் பேர் டோட்டல் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது லட்சம் பேருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இதன் அடிப்படையில் வந்து அவருடைய அதாவது நற்பெயர், நல்ல பெயரை வந்து காப்பாற்றியிருக்கிறாரு. அவர் சொன்ன கண்டிஷனுக்கெலாம் வந்து ஒத்து அவர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால அவருக்கு வந்து இந்த கண்டிஷன் பெயிலில் விட்டாங்க. வாரம் வாரம் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தர் கையெழுத்து போடணும், மீடியாக்களை சந்திக்கக்கூடாது, பணம் பரிவர்த்தனைலாம் பண்ணக்கூடாது, கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டார். ஸோ இப்போ ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறதாக புதிய செய்திகள் வந்திருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும்போது அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கணும், பொங்கலை வந்து அருமையாக செலிப்ரேட் பண்ணணும், பொங்கலுக்கு முன்னாடி அவர் பணம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்கணும், அந்த நிறுவனம் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் சொல்கிற அடிப்படையில் குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறாங்க. அதாவது தலைமறைவாகி இருக்கக்கூடிய அந்த vijayaraghavan அதோட ஃபவுண்டர் கண்டிப்பாக அவர் வந்து திரும்பி வரப்போகிறதா புதிய செய்திகள் சொல்லியிருக்காங்க. அதே அடிப்படையில் வந்து கண்டிஷன் வந்து கண்டிஷன் பெயில் வந்து எப்பவும் உடைச்சி தூ தூள் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது போயிடுச்சுனாவே கண்டிப்பாக வந்து அவர் வந்து ஒரு நல்ல நல்ல பெயரில் அந்த நிறுவனத்தை மீண்டும் கரெக்டாக நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் நமக்கு இப்போ பப்ளிக்கு அப்படின்னா, பேங்க் என்ஓசி வந்து கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் உடனடியாக இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒன்பது மாதம் பணத்தை அவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லார் கையிலையும் என்ன உங்களுக்கு வந்து ஃபோன் பேசுகிற நேரம் போக எப்போல்லாம் அமைதியாக இருக்குதோ ஆட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். நம்மளும் பார்த்துக்கிட்டு இருப்போம், பார்க்காம ஓடிக்கிட்டு இருக்கோம், மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லார் கையிலையும் ஆட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் கம்பெனிக்கு லாபம், கம்பெனி லாபம், நமக்கு லாபம். ஸோ இந்த அடிப்படையில் வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போக போகிறதா சொல்லி மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தனுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஆர்வமாக இன்னும் எனர்ஜிக்காக அப்படி இருக்கிறாங்க கோயம்புத்தூரில் அப்படிங்கக்கூடிய இந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நண்பர்களே. இதன் அடிப்படையில் வந்து அவர் கம்பெனியை வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா விஜயராகவனோட சேர்ந்து இணைஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இது சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் குழப்பம் தான் இருக்குது. ஸோ சேர்ந்து இருந்து செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு லெவலுக்கு போவோம். ஏன்னா அந்த நிறுவனத்தை ஆரம்பித்த ஃபவுண்டரே, அதாவது ஆரம்பித்தவரே வந்து vijayaraghavan தான். அதுக்கப்புறம் எம்டி சக்தி ஆனந்தன் டேக் ஓவர் பண்ணி அவர் வேறு லெவலுக்கு கொண்டுட்டு வந்தார். ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, கம்பெனி நல்லா போகணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாரக மந்திரம். ஸோ நல்ல ஒரு லட்சியம் வெல்வது லட்சியம்னு சொன்ன எம்டி சக்தி ஆனந்தனுடைய வாய்ஸ் சும்மா வீண் போகாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் வந்து பட்டுவாடா பண்ணும்போது நம்ம அக்கௌண்ட்டில் எப்படியா இருந்தாலும் ஒரு சொற்ப அமௌண்ட்டு, அதாவது பேசிக் பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்கிரேட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஐயாயிரம் ரூபாயிலும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும், இருபதாயிரம்லேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஆறு ஏழு எட்டு மாதத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய லெவல் அமௌண்ட்டு நமக்கு கண்டிப்பாக வந்து சேருங்கக்கூடிய நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களை, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.